ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காடு. அங்கே ஒரு சிங்கம் இருந்தது. அதுதான் அந்த காட்டுக்கு தலைவர். மற்ற விலங்குகள் எல்லாம் அந்த சிங்கம் சொல்கிறபடி கேட்டு நடக்கிறது வழக்கம். அந்த சிங்கத்தை எதிர்த்து பேசுகிற துணிச்சல் வேற யாருக்கும் இல்லை. அந்த சிங்கத்துக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். அது என்ன சந்தேகம்? நரி தந்திரம்னு சொல்கிறாங்களே, அது எப்படி இருக்கும்? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணுச்சு. கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தது. அதன்படி காட்டில் உள்ள எல்லா விலங்குகளையும் வரவழைச்சி ஒரு கூட்டம் போட்டது. ஒரு பெரிய திடலில் எல்லா விலங்குகளும் வந்து உட்கார்ந்துட்டது. எதிரே ஒரு மேடையில் சிங்கம் உட்கார்ந்துருக்கு. அது பேச ஆரம்பிச்சது. நண்பர்களே, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்கள் எல்லாரும் பதில் சொல்லணும் அப்படின்னு. என்ன கேள்வி கேட்க போகுதோ தெரியலையே என்கிற பயம் எல்லா விலங்குகளுக்கும். ஏதாவது தப்பாக சொல்லிப்புட்டா சிங்கத்துக்கு கோபம் வந்துடும். அப்புறம் என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. எல்லாம் ஆவலோடு அந்த சிங்கத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு. சிங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஒரு சின்ன எலியை பிடிச்சது. அதை தன்னுடைய உள்ளங்கையிலே வச்சுது. உயர்த்து காட்டி, இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம்னு கேட்டுச்சு. முதல்ல ஒரு காட்டு பூனை எழுந்துச்சுது. இது எலி அப்படின்னது. அப்புறம் ஒரு குரங்கு வந்தது. இது எலின்னு சொல்லி புட்டு போய் உட்கார்ந்தது. ஒரு கரடி வந்தது. இது எலி அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் இப்படி எல்லா விலங்குகளும் ஒரே மாதிரியாக இது எலிங்கிற பதிலையே சொல்லி சொல்லி போயிட்டாங்க. ஆனால் கடைசியாக வந்த நரி மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக பதில் சொல்லுச்சு. எப்படி தெரியுமா? இது எலின்னு சொல்லலை, இதை எலின்னு சொல்கிறாங்க அப்படின்னுது. அதாவது சரி, நரி மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டது தெரியுமா? இது ஒரு எலிங்கிறது சிங்கத்துக்கு தெரியாமலா இருக்கும். அப்படி இருக்கும்போது சிங்கம் எதற்காக இப்படி ஒரு கேள்வியை கேட்குது தெரியலையே, இதில் ஏன் நாம் மாட்டிக்கணும்? மற்றவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டோம்னா நம்ம பேரில் எந்த தப்பும் கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் நரியின் யோசனை. இருந்தாலும் ஒரு சிங்கம் விடுற மாதிரி இல்லை. மறுபடியும் அந்த நரியை கூப்பிட்டது. இதோ பார் நரியே, இவ்வளவு நாளாக நீ எலியை பார்த்ததே இல்லையா? இது என்னங்கிறது உனக்கு தெரியாதா? நீ தெளிவாக சொல்ல வேண்டியது தானே இது எலி அப்படின்னு. அதை விட்டுட்டு ஏதோ ஜோசியம் சொல்கிறது மாதிரி சொல்கிறியே. சரி, உனக்கு ஒரு மாத காலம் அவகாசம் தரேன். நீ என்ன பண்ணுற, உன் இனத்தை சேர்ந்த மற்ற நரிகளெல்லாம் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வா. அப்புறம் வந்து சொல்லு இது என்ன பிராணி அப்படின்னு. அவ்வளவுதான். கூட்டம் கலைந்தது. நரி யோசனையோடு திரும்பி போச்சு. மற்ற நரிகள் கிட்ட பேசுச்சு. நாம் அது எலின்னு சொன்னால் என்ன ஆபத்து வருமோ தெரியலையே.
ஒரு மாதம் கழித்து அடுத்த கூட்டம் நடந்தது. சிங்கம் கேட்டது, என்ன நரியே, என்ன முடிவு பண்ணீங்க அப்படின்னு கேட்டது. ஐயா, நீங்கள் சொன்ன பிரகாரம் இது என்னங்கிறத பற்றி எங்கள் இனத்தை சேர்ந்தவங்க எல்லாம் கூடி விவாதித்தோம். சரி, என்ன முடிவு? இதை எலி என்று உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னது. பாருங்க, அப்பவும் இது அதில் தன்னை சம்மந்தப்படுத்திக்கல. சிங்கத்துக்கு சிரிப்பு வந்துட்டது. அப்புறம் கேட்டது, சரி, அதையெல்லாம் விடு, நீ என்ன நினைக்கிற அதை சொல்லு. எஜமானே, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படித்தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு நரி சொல்லுச்சு. சரி, போயிட்டு வா அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. இதுக்கு மேலே அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்ட சிங்கம், இதுதான் நரி தந்திரங்கிறது. இன்றைய மனிதர்களுக்கு இந்த தந்திரம் அதிகமாக தேவைப்படுது, அடிக்கடி தேவைப்படுது அப்படின்னு சிங்கம் சொல்லிக்கிட்டே நடந்து போயிடுச்சு. இன்னொரு காடு. அங்கே ஒரு சிங்கம், அந்த சிங்கம் ஒரு கூட்டம் போட்டது. எல்லா மிருகமும் வந்தாச்சு. முதல்ல ஒரு குரங்கு. குரங்கை கூப்பிட்டு, இப்படி கிட்டே வா, என் உடம்பை முகர்ந்து பார், எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டது. குரங்கு வந்து முகர்ந்து பார்த்துட்டு, வாசனை நல்லா இல்லைங்க, கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுச்சு. சிங்கத்துக்கு கோபம் வந்துடுச்சு. என் உடம்ப பார்த்து நீ இப்படியா சொல்கிற? ஓங்கி ஒரு அறை வச்சுச்சு. குரங்கு ஒரே வாலை சுருட்டிக்கிட்டு விழுந்துருச்சு. அடுத்து ஒரு கரடியை கூப்பிட்டது. நீ வா, வந்து பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. கரடி அந்த குரங்கை பார்த்துட்டு வந்தது. சிங்கத்தை முகர்ந்து பார்த்தது. ஆஹா, ரோஜாப்பூ வாசனை சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. மறுபடியும் சிங்கத்துக்கு கோபம் வந்துருச்சு. என்னாலேயே தாங்கிக்க முடியல, இது ரோஜாப்பூ வாசனையா, பொய்யா சொல்கிற அப்படின்னு அதுக்கும் ஒரு ஓங்கி ஒரு அறை. அதுவும் சுருட்டிக்கிட்டு விழுந்துருச்சு. அடுத்தபடியாக ஒரு நரியை கூப்பிட்டது. நீ வந்து சொல்லு, நீ தான் சரியாக சொல்லுவ. நரி குரங்கையும் பார்க்குது, கரடியும் பார்க்குது. பார்த்துக்கிட்டே வந்து சிங்கத்தை முகந்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுச்சு, மன்னிக்கணும் தலைவா, எனக்கு 3 நாளாக ஜலதோஷம். எப்படி குட்டீஸ், நரியோட தந்திரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எலிங்கிறத அது சொல்லாமல் அதை சம்மந்தப்படுத்தாமையே காட்டிருச்சு அந்த கதையில். இந்த கதையில் எதுக்கு வம்புன்னு எனக்கு ஜலதோஷம்னு சொல்லிடுச்சு. Thank.